Shanmugam bharani சீரியலை புராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வந்து மதுரையில் தான் இருக்காங்க. ஒரு பக்கம் குலசேகரனுக்கு அவங்க ஃபேமிலிக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வருது. அதனால் டிரைவர் வந்து பரணிக்கிட்ட வந்து ஹெல்ப் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து நம்ம உடனே வந்து மதுரைக்கு தான் போய் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, வாங்க கார்லேயே வந்து போயிடலான்னு அந்த டிரைவரும் வந்து நல்ல நோக்கத்தோடு தான் கார் எடுத்துகிட்டு அப்படியே பரணியை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல குலசேகரனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருது. எங்கடா இங்கே இருந்த காரையும் நம்ம பாப்பாவையும் காணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. இந்த தகவலை வந்து முதல்ல சவுந்தரபாண்டி கிட்ட சொல்லுவோன்னு சொல்லி சவுந்தரபாண்டி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன சாமியெல்லாம் நல்லா திருப்தியாக வந்து கும்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லையா இங்கே இருந்த காரையும் காணோம், அதே மாதிரி என்னோடய ஃபேமிலியும் காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா சொல்கிற, உண்மையாவா சொன்ன, டிரைவர் வந்து உனக்கு விசுவாசமாக இருந்தவன் தானே? இல்லையா புதுசு, நான் வந்து முன்ன பின்ன தெரியாது, பழக்கம் கூட இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படிப்பா அது மாதிரிலாம் வந்து விட்டுட்டு போனேன்? சரி சரி நீங்கள் எதுவும் பாட்டப்படாதீங்க, நான் முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து இப்பயும் வந்து கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லி, முத்துப்பாண்டி நான் வந்து அப்பா பேசுகிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கியா? இல்லை முத்துப்பாண்டி, எனக்கு தெரிஞ்சவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன, அவங்க சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்கப்பா. அப்புறம் என்னப்பா? இல்லைப்பா டிரைவரையும் காணும் காரையும் காணும், அவங்க ஃபேமிலியில் வந்து ஒரு ஆளை வந்து காணும்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னப்பா சொல்கிற, கோயிலில் தான்ப்பா இருக்காங்க, நீ வந்து அவங்கள போய் பாருப்பான்னொன்னே வேக வேகமாக வந்துடுறாங்க அந்த இடத்துக்கு. இவர் தான் வந்து சவுந்தர பாண்டியனோட பையன். சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வேணும்? ஐயா வந்து வந்துகிட்டு இருக்காரு, ஐயாவுக்கு நாங்கள் ரொம்ப வந்து வேண்டியப்பட்டவங்க, இது மாதிரிலாம் ஆச்சுங்கிற முத்துப்பாண்டிக்கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. சரிங்க, கார் நம்பரை மட்டும் சொன்னால் மட்டும்தான் என்னால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அவரை பற்றி எதுவும் சந்தேகப்படுற மாதிரி இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இங்கே தான் வெயிட் பண்ணுறேன்னாரு. கடைசியில் வந்து அவர் மாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார் போல், எங்கே போனாருன்னு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இது மாதிரி இங்கேருந்து டிரைவர் வந்து வண்டி எடுத்துகிட்டு போகும்போது யார்கிட்டையாவது எதுவும் சொல்லிட்டு போனாங்களா, இங்கே யாரும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுங்கிறாங்க. கார் நம்பரை வந்து கொடுத்துட்றாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க லைனில் நிற்கிற எல்லாருக்கும். இது மாதிரி இந்த கார் நம்பர் வந்துச்சுன்னா நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சார் இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன் சார், எப்படி இருந்தாலும் வந்து அவன் இந்த ஏரியா விட்டு போகிறது கூட அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னு வந்து அந்த கார் நம்பரை வச்சு தெரிஞ்சிருது அந்த இடத்துல. அவங்களுக்கு கேமராவில் வந்து பார்த்துட்றாங்க, இந்த ஊரை விட்டு தாண்டி வந்து போயிட்டே இருக்குது அந்த இடத்துல. இதை வந்து தெரிஞ்சிச்சு போல இருக்குது. முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, ஊரை விட்டு தாண்டி அந்த கார் வந்து போயிட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பிடிச்சிடலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொன்னோன்னே, எங்கே கார் வந்து போயிட்டுருக்கான் தெரியலங்க, நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க அப்பா அம்மாவும் வந்து முத்துப்பாண்டியும் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
இப்போ நமக்கு மதுரையில் யார் வந்து ஹெல்ப் பண்ண போகிறா, என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி பரணிலேருந்து எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் வேகமாக போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக அவர் வந்து ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. அங்கே கூட இது மாதிரி ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க நம்ம பரணிக்கு. உடனே வந்து என்ன பண்ணணும்னு தெரியவே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து சண்முகம் வந்து பேசினது எல்லாமே வந்து நம்ம பரணிக்கு வந்து தெரியுது. பரணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது திருப்பி வந்து காலையில் டீ வேணும்னா இப்போ வந்து டிஃபன் வேணும்னு கேட்பாலோ, சரி பேசுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நான் மதுரையில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா சண்முகம் வந்து காமெடியாக பேசுகிறாங்க. என்னல்ல உனக்கு நான் டீ வாங்கி தரலன்னு சொல்லிட்டு இங்கே கோவமாக வந்து என்னை திட்டலான்னு வந்தியா, சாயங்காலம் வரப்போ மதுரை மல்லி கண்டிப்பாக வாங்கிட்டு வரேங்கிற மாதிரி பேசும்போது சும்மானு இருடா, நானே கொஞ்சம் அவசரத்தில் வந்து பேசியிருக்கேன், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் வந்து A to Z வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து புரியலை நம்ம பரணிக்கு. சண்முகத்துக்கும் நான் முதல்ல அங்கே வரேன், ஏய் முதல்ல வந்து இப்போ இருக்கிற பார்க்குற வேலையெல்லாம் விட்டுட்டு பரணி இங்கே தான் இருக்காளாம், அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையா என்ன செய்யறதுன்னு தெரில, என்னென்ன சொல்கிற இப்படியெல்லாம் நடந்திருக்கா, வானம் முதல்ல வந்து அண்ணியை போய் பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு சண்முகமும் வந்து வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உதவி கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் இங்கே அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது இங்கேயே இல்லையா, அப்போனா நாங்கள் எங்கே தான் போகிறது, தயவு செஞ்சு ஏதாவது பாருங்கன்னு சொன்னோன்னே எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலையும் நாங்கள் முயற்சி பண்ணி பார்க்குறோன்னு சொல்லி ஒரு 10-15 பேர் வந்து ஃபோனை வச்சுக்கிட்டு இங்கேயும் எங்கேயும் கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மதுரைக்கு வந்திருக்காங்கன்னா நிச்சயம் வந்து அரவிந்த் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம சண்முகம் மாதிரி இன்னொருத்தர் இருப்பார்ல அரவிந்த், அவர் தான் மாதம் வரப்போகிறாருன்னு நினைக்கிறேன். நம்ம சண்முகம் இப்போ வந்து பரணி கிட்ட வந்து வந்து பேசுகிறாங்க. என்னெல்லாம் ஆச்சு, இவங்க தான்ப்பா நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியலையேப்பா, இந்த ஊரில் நமக்குன்னு யார் இருக்கா உதவி செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் பரணிக்கு வந்து யோசனை வந்து தோணுது. இப்போதைக்கு யாராவது ஒருத்தர் இந்த சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்க நமக்கு உதவி செஞ்சால் மட்டும்தான் நம்ம பிரச்சனையெல்லாம் தீருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரணி. முத்துப்பாண்டியிலேருந்து எல்லாரும் இந்த நம்பர் எங்கே போயிட்டுருக்கு எங்கே போயிட்டுருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது அப்படியே வந்து காரை வந்து எங்கேயுமே வந்து வர வழியில் நிப்பாட்டாமல் தான் வந்து அந்த டிரைவர் வந்து மாதம் வந்து ஓட்டிகிட்டு வந்திருக்காரு போல இருக்குது. முத்துப்பாண்டி வந்து ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஊருக்கு தான் வந்து விசாரிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ தான் நம்ம சண்முகத்துக்கு வந்து அரவிந்துக்கு வந்து கேட்டு உதவி கேட்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. இல்லை நம்ம நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கோம், இங்கே தானே வந்து என் ஃப்ரெண்டு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு, அதுவும் உன்னோட ஃபீல்டு தான், சரி நான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க.